ஸ்ரீ குருப்யோ நமக. குருர் பிரம்மா குருர் விஷ்ணுர் குருர் தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரம் பிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. சதாசிவசமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். குரவே சர்வலோகானாம் விஷஜே பவரோகிணாம் நிதயே சர்வவித்யானாம் தட்சிணாமூர்த்தயே நமக. ஸ்ருதிஸ்மிருதிபுராணானாமாலயம் கருணாலயம் நமாமி பகவத்பாதம் சங்கரம் லோகசங்கரம். சதாத்மத்யானநிரதம் விஷயேப்ய பராங்முகம் நௌமி சாஸ்திரேஷு நிஷ்ணாதம் சந்திரசேகர பாரதீம். விவேகினம் மகாபிரக்யம் தைரியௌதாரியக்ஷமாநிதிம் சதாபிநவபூர்வம் தம் வித்யாதீர்த்தகுரும் பஜே. பாரதி கருணாபாத்திரம் பாரதி பதபூஷணம் பாரதி பதமாரூடம் பாரதி தீர்த்தமாశ్రயே. வித்யாவினயசம்பன்னம் வீதராகம் விவேகினம் வந்தே வேதாந்த தத்வஜம் விதுசேகர பாரதீம்.
அனைத்து பெரியோர்களுக்கும் Neelayadhakshi Kumarin நமஸ்காரங்கள். பிரதி குருவாரம் நம்முடைய பிரத்யக்ஷ பகவான் ஜெகத்குரு ஸ்ரீ பாரதி தீர்த்த மகா சுவாமிகளின் சச்சரித்தம் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். இந்த சரிதம் மற்றும் மகிமைகளை நாம குருமகிமை அப்படிங்கிற புஸ்தகத்திலிருந்து கேட்டுக்கொண்டிருக்கிறோம். போன வாரத்தின் தொடர்ச்சியை தான் தொடர்ந்து கேட்க போகின்றோம். இருபத்தி ஆறாவது வாரமாக இரண்டு மூன்று வாரங்களாக நாம கேட்டுக்கொண்டிருக்கும் இந்த சச்சரித்தம், இந்த அனுபவங்களை நம்மோடு பகிர்ந்து கொண்டிருப்பது திருமதி எஸ் விஜயலட்சுமி, சேலம் அங்க இருக்காவா. இவாளுடைய தாயார் திருமதி ராஜலட்சுமி அம்மாள். இவாதான் சேலத்துல முத முதல்ல ஸ்ரீ மிருகசீரிஷ திருவிழாவை ஆரம்பிச்சுட்டு நடத்திண்டு வந்தார் அவர்தான். அவளுடைய மகி அவளுடைய அனுபவங்களை தான் ஆச்சாரியால் அவளுக்கு கொடுத்த அந்த மகிமைகளை தான் நமக்கு அவ சொல்லின்னு இருக்கா. அதுதான் நாம தொடர்ந்து கேட்டுன்னு வந்துட்டு இருக்கோம். அவ சொல்றா, குருவின் நாமம் எங்களுக்கு நகைகளை எல்லாம், நாங்க தொலைத்த நகைகளை எல்லாம் எங்களுக்கு மீட்டு கொடுத்தது குருவின் நாமம் தான் அப்படின்னு சொல்றா. என்னன்னா, ஒரு கொஞ்சம் வருஷம் முன்னாடி அவ சென்னையிலையும் இருந்திருக்கா, சேலத்துல இருந்திருக்கான்னு நம்ம போன வாட்டி கேட்டோம். மதுரையிலையும் இருந்திருக்கா, சேலத்திலையும் இருந்திருக்கான்னு கேட்டோம். சென்னையிலையும் அவ இருந்திருக்கா, ஒரு கொஞ்சம் வருஷங்கள் இருந்திருக்கா. அப்படி அவ இருந்த போது குழந்தைகளோட ஒரு கல்யாணத்துக்கு போகணும் அப்படிங்கிறதுக்காக நகைகள் எல்லாம் லாக்கர்ல, பேங்க் லாக்கர்ல வச்சிருக்கா. அதை எடுக்கிறதுக்காக குழந்தைகளையும் அழைச்சிட்டு பேங்க்குக்கு போயிருக்கா. பேங்க்ல இருந்து நகைகள் எல்லாம் எடுத்துட்டு ஒரு பைக்குள்ள வச்சு எடுத்துட்டு வந்துட்டு இருக்கா. ஆனா பார்த்தேன்னா அந்த பைக்கு ஒரு ஜிப்பு கூட கிடையாது.
அந்த மாதிரி ஒரு பையில தான் நகைகளை வச்சு ஜாக்கிரதையா தான் கொண்டு வந்துட்டு இருக்கா. வரும் வழியில குழந்தைகளுக்கு தான் செருப்பு வாங்கணுமே அப்படின்னு ஒரு செருப்பு கடைக்குள்ள நுழையிறா. செருப்பெல்லாம் வாங்கிக்கிறா குழந்தைகளுக்கு. அதையும் முடிச்சுட்டு ஐஸ்கிரீம் கடைக்கு வரா. குழந்தைகளுக்கு ஐஸ்கிரீம் எல்லாம் வாங்கி கொடுத்துட்டு அப்படி இப்படி அவ ஆத்துக்கு வந்து சேரும் போது ராத்திரி ஒரு ஒன்பதரை மணி அந்த மாதிரி ஆயிடுத்தா அவளுக்கு. ஆத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் நோட்டீஸ் பண்றா, லாக்கர்ல இருந்து கொண்டு வந்த நகைகள் வச்சிருந்த பையாவா எங்கேயோ மிஸ் பண்ணிட்டா அப்படின்னு. பயந்தே போயிட்டா. ரொம்ப கவலையா எடுத்து உடனே திருப்பி கிளம்புறாவா. தம்பியை கூட்டிட்டு அந்த விஜயலட்சுமி அவர் உடனே கிளம்புறார் திரும்ப. முதல்ல அவ நேர, ஏன்னா கடைசியா ஐஸ்கிரீம் தான் சாப்பிட்டா இல்லையா, அதனால முதல்ல அந்த கடைக்கு வந்துடுறா. அங்க வந்துட்டு கேட்கறா, நாங்க ஏதானும் பைய வச்சுட்டு போயிட்டோமா, யாராவது எடுத்து கொடுத்தாலா நீங்க பார்த்தேலான்னு கேட்கறா. ஆஹ் அவர் சொல்றார், இல்லையேம்மா, இங்க எதுவும் நீங்க விடலையே, யாரும் எதுவும் எடுத்து கொடுக்கலையே, நாங்க எதுவும் பார்க்கலையே அப்படின்னு சொல்லிடுறா அவ. அதை கேட்டதும் ரொம்ப அழுக வந்துடுத்து அந்த விஜயலட்சுமி அவளுக்கு. சோ, நம்ம இவ்வளோ கேர்லெஸ்ஸா இருந்து தொலைச்சிட்டோமே, இப்படி பண்ணிட்டோமே அப்படின்னு ரொம்ப வருத்தப்படுறா. அப்போ உடனே வருத்தப்பட்டுட்டு என்ன பண்றா, தன்னோட குருநாதரை நினைச்சுண்டு மனசார ஒரு பிரார்த்தனை பண்ணிக்கிறா. ஆபத் பாந்தவர் இல்லையா, அநாத ரட்சகர் இல்லையா, அவரை நினைச்சு பிரார்த்தனை பண்ணிக்கிறா. பிரார்த்தனை பண்ணிட்டு செருப்பு கடைக்கு வரா. செருப்பு கடையில பாய் தான் ஓனர். பாய் ஓனர் அங்க உட்காண்டிருக்கார். அவர்கிட்ட பாய்கிட்ட தான் வந்து கேட்குறா, இந்த மாதிரி நாங்கள் வந்தோம் கடைக்கு, இந்த மாதிரி ஒரு பையன் மறந்து விட்டுட்டு போயிட்டோம், இங்கே விட்டோமான்னு தெரியல அப்படின்னு. உடனே பாய் சொல்றார், ஆமாம்மா, யாரோ ஒருத்தர் பையன் மறந்து வச்சுட்டு போயிட்டாளா, அதை பசங்க எடுத்து உள்ளுக்குள்ள வச்சிருக்கா அப்படின்னு. ஒரு நிமிஷம் இருங்கோ எடுத்துட்டு வரேன் அப்படின்னு உள்ளுக்குள்ள போய் அதை எடுத்துட்டு வந்து கொடுக்கிறார். அவசர அவசரமா அதை திறந்து பார்க்கறா. அத்தனை நகைகளும் அப்படியே உள்ள உட்காண்டிருக்கு, ஒரு நகை கூட இல் விட்டு போகாத. இது நடந்தது உஸ்மான் ரோடுல. கிட்டத்தட்ட அந்த நகை வந்து ஒரு முப்பது பவுன் நகை. செருப்பு கடையில விட்ட நகை எத்தனை பேர் வந்துட்டு போவா, இல்ல அந்த செருப்பு கடையிலேயே எத்தனை பேர் இருக்கா இல்லையா, வேலை பார்க்குறவா எத்தனை பேர் இருக்கா. இது திரும்ப கிடைச்சதுன்னா அது குருவோட அருளை தவிர வேற எதுவுமே இல்லை அப்படிங்கிறாவா. எவ்வளோ ஒரு அதிசயம் இது. கடையில இருந்த அந்த வேலைக்காரர்கள் கூட பைய திறந்து பார்க்காம அப்படியே கொண்டு போய் உள்ளுக்குள்ள வச்சிருக்கான்னா அது குருவோட கட்டளை கட்டளையினாலையும் ஆணையினாலும் தான் அது நடந்தது இல்லையா. அத்தனையும் குருவிற்கு தான் சமர்ப்பணம் அப்படின்னு சொல்றா.
அடுத்ததா அவ இன்னொரு ஒரு அனுபவத்தையும் சொல்றா. என்னன்னா, ஸ்ரீ குரு அப்படின்னு சொன்னா பாம்பு கூட நடுங்கிடும் அப்படின்னு சொல்றா. என்னன்னா, இவா மதுரையில வசந்த நகர்ல இருந்தா அப்படிங்கிறத நம்ம போன வாரம் கேட்டிருந்தோம் இல்லையா? அந்த ஆத்துல ஒரு பெரிய தோட்டம் இருக்கு. அந்த தோட்டத்துல நிறைய பாம்புகளை பார்த்ததாக நிறைய பேர் சொல்றா அப்படின்னு நிறைய பேர் சொல்லி இவா கேள்விப்படுறா. பக்கத்துல இருக்கிறவாள்லாம், அக்கம் பக்கத்துல இருக்கிறவாள்லாம், உங்க ஆத்து காம்பவுண்ட் சுவர் மேல ரெண்டு பெரிய பாம்பு ஓடின்னு இருக்கு அப்படின்னு அடிக்கடி அவ சொல்லியிருக்கா. ஆனா இவ பார்த்ததுல அடிக்கடி சொல்லியிருக்கா. அதனால பக்கத்துல இருக்கிறவா எல்லாருமே, அக்கம் பக்கத்துல இருக்கிறவா எல்லாருமே இவாளோட வீட்டை பாம்பு வீடு அப்படின்னு கேலி பண்ணுவாளாம். இப்படி அவ சொ எல்லாரும் சொன்னதுல இருந்து இவாளுக்கு ரொம்ப பாம்பை பத்தி நினைச்சு ரொம்ப பயமா இருக்கு இவாளுக்கு. அப்போ அவ ஆச்சாரியோட தரிசனம் பண்றதுக்கு போறா. அப்போ குருநாதர்கிட்ட சொல்றா, இந்த மாதிரி பாம்புகளோட நடமாட்டம் என்னோட ஆத்துல நிறைய இருக்கு, என்னோட குழந்தைகளை நீங்க தான் அந்த பாம்புகள்டேந்து காப்பாத்தணும், ஆத்துக்குள்ள பாம்பு வராம நீங்க தான் பாத்துக்கணும் அப்படின்னு வேண்டுகோள் விடுத்துக்கிறா. அப்ப ஆச்சாரியாள் கருணையோட அவளை பார்த்து சொல்றாளாம், ஆத்துக்குள்ள பாம்பு வராது, தைரியமா இருங்கோ அப்படின்னு சொல்றாராம். அன்னைக்கு இவா சொல்ற அன்னைக்கு தைக்கிருத்திகை. இவா நித்தியப்படி பூஜையெல்லாம் முடிச்சுட்டு வாசல் கதவை திறக்க தாழ்பால திறக்கிறா. திறந்தா அம்மா ஒரு பெரிய பாம்பு தோட்டத்திலிருந்து வீட்டோட இரண்டாவது வாசற்படி, மொத்தம் நாலு படி தான், நாலு படி ஏறினா உள்ளுக்குள்ள வரணும். ரெண்டாவது படியில ஏறின்னு இருக்கான் பாம்பு. அதை பார்த்ததும் அவளுக்கு அப்படி ஒரு பயம், ஒண்ணுமே தோணல. பாம்பை பார்த்தா படையும் நடுங்கும் இல்லையா, ஒண்ணுமே தோணல அவளுக்கு. உடனே உள்ளுக்குள்ள அவளோட பொண்ணு இருந்திருக்கா, ஸ்ரீவித்யான்னு பேரு அந்த பொண்ணோட பேரு. உள்ள இருந்திருக்கா, காலேஜ் லீவு போல இருக்க அந்த குழந்தைக்கு. உடனே இவ என்ன பண்றா, சத்தமா போட்டு ஸ்ரீவித்யா ஸ்ரீவித்யா இங்க வந்து பாரு, எவ்வளவு பெரிய பாம்பு பாரு, குருவே காப்பாத்துங்கோ குருவே காப்பாத்துங்கோ அப்படின்னு கத்தரா. அப்படியே அந்த குருவே காப்பாத்துங்கோ அப்படின்னு சொன்ன உடனே வேகமா படியில ஏறின்னு இருந்தது அந்த பாம்பு. அது எத்தனை அடி இருக்குமா தெரியுமா? ஒரு ஆறு அடி இருக்குமா அந்த பாம்பு, அவ்வளோ பெரிய பாம்பு. அது அப்படியே படம் எடுத்து இவாளை பாக்குறதான், நிமிர்ந்து பாக்குறதான். பார்த்துட்டும் அப்படியே அமைதியா பின்னாடி திரும்ப போயிட்டான். அப்படியே அப்படியே சொல்லும் போதே ஏதோ சிலிர்க்கிறது இல்லையா?
கதவை திறந்த வேகத்துல அந்த பாம்பு உள்ள வந்திருந்தா என்ன இருந்திருக்கும் இல்லையா? எவ்வளோ திகிலா இருக்கு இதை கேட்கும் போதே. அவ பிரத்யக்ஷமா அதை பார்த்திருக்கா, எப்படி இருந்திருக்கும் அவளுக்கு இல்லையா? அந்த சத்குருவின் வரத்தால் தான் அந்த பாம்பு உள்ள வராம பின்னாடி திரும்பி என்னை பார்த்துட்டு ஓடி போயிடுத்து அப்படின்னு அவ நினைச்சுக்கிறா. குருவின் அருளால் ஒரு நாளும் பாம்புகள் வீட்டுக்குள்ள வந்ததே கிடையாதுன்னு சொல்றா. தோட்டத்துல பாம்பு வேகமாக ஓடி வந்தாலோ படமெடுத்து ஆடினாலோ ஸ்ரீ குரு பாகிமாம் அப்படின்னு சொல்லிட்டா போதும், அந்த பாம்பு எங்களை பார்த்துட்டு உடனே திரும்ப வந்த வழியே ஓடி போயிடும் அப்படின்னு சொல்றா. எப்பேற்பட்ட அனுபவங்கள் அவளுக்கு ஆச்சாரியால் கொடுத்திருக்கா இல்லையா? இவா இன்னொரு ஒரு இவா நண்பர்களுக்கு நடந்த ஒரு நிகழ்வை சொல்றாவா. ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி, ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி, நம்ம இதுல வர வருஷங்களை வந்து கனெக்ட் பண்ணி சொல்ல முடியாது, இந்த புஸ்தகம் ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி வெளியானது. ஸோ அதுல வந்து மூணு வருஷத்துக்கு முன்னாடி அப்படின்னு வந்திருக்கு. நம்ம பல வருஷத்துக்கு முன்னாடி அப்படின்னு நம்ம நினைச்சுப்போம். பல வருஷங்களுக்கு முன்னாடி ஒரு பெண்மணி என்ன பண்றா, தன்னோட கணவரை பத்தி சொல்றதுக்கும் கேட்கறதுக்கும் வந்திருக்கா. அப்போ என்ன ஆயிருக்கு அப்படின்னா, அவ ஹஸ்பண்ட் வந்து பைக்கில் போயின்னு இருக்கார் போல இருக்கு. அப்படி பைக்கில் போயின்னு இருக்கும்போது ஒரு டேர்னிங்ல எதிர்த்தாப்புல வந்த கார் இடிச்சு அவர் கீழே விழுந்து தலையில அவருக்கு ரொம்ப பெருசாலாம் அடிபடலை, ஆனா லேசா அடிபட்டு நெத்தியில மட்டும் புடைச்சிருக்கு. ஆனா என்ன, அதனால அவர் எங்கேயும் போல. ஆனா என்ன எடுத்து அதோட ஆத்தி கொண்டுட்டார். அடுத்த நாளைக்கு கார்த்தால பார்த்தா அவரால் எழுந்திருக்கவே முடியல, கை கால் அசைக்க முடியல, நாக்க புரட்டி பேசவே முடியல அவரால். அப்பதான் அவ உடனே டாக்டர்கிட்ட அழைச்சின்னு போறா. டாக்டர்கிட்ட போனா டாக்டர் வந்து ஸ்கேன் எல்லாம் எடுத்து பாக்குறா. பார்த்ததுல அடி தலையில மூளையில கிளாட் ஆகி ரத்த ஓட்டம் தடைப்பட்டிருக்கு அப்படின்னு பலவித சிகிச்சைகள்லாம் கொடுக்கறா. அப்படியெல்லாம் கொடுத்ததுல ஒரு கொஞ்ச நாள்ல கை கால் மட்டும் அசைக்க முடியறது அவரால், ஆனா பேச்சு வரவே இல்லை. ஸ்பீச் தெரப்பிலாம் நிறைய கொடுக்கறா கொடுத்துருக்கா. ஆனா கொடுத்தும் அவருக்கு பயன் இல்லை, அவரால் பேச முடியல. அதை பத்தி கேட்கறதுக்கு தான் அவருடைய ஒய்ஃப் வந்து இவாத்துக்கு வந்திருக்கா, சொல்றதுக்கே இவா இவாத்துக்கு வந்திருக்கா. அப்போ அவர் இவர் சொல்றார், இந்த விஜயலட்சுமி அவர் சொல்றார், அவ வந்து கேட்டவாள்கிட்ட நீங்க வந்து இப்ப ஆத்துக்கு போனதும் ஸ்ரீகுருவை வேண்டிண்டு காணிக்க எடுத்து வச்சுண்டு மனமாற பிரார்த்தனை பண்ணிக்கோங்கோ, கண்டிப்பா நல்லதா நடக்கும் அப்படின்னு இவ சொல்ற சொல்லி அனுப்புறா. அதே மாதிரி அவரும் ஆத்துக்கு போறார். ஆத்துக்கு போய் எடுத்து வைக்கிறார். ஆச்சாரியாளுக்கு பிரார்த்தனை பண்ணிட்டு மனசார பிரார்த்தனை பண்ணிட்டு வேண்டிட்டு எடுத்து வைக்கிறார்.
அது ஒரு கொஞ்ச நாள் ஆகிறது. அப்படி கொஞ்ச நாள் ஆன நாள்ல ஒரு நாளைக்கு அவர் அந்த மாமா டிவியில சினிமா பாட்டெல்லாம் பார்த்துட்டு இருக்கார். நிறைய பாட்டு ஓடின்னு இருக்கு, அதை பார்த்துட்டு இருக்கார். அப்படி பார்த்துட்டு இருந்தவர் திடீர்னு அதை கேட்டுட்டு அது கூடவே இவரும் வாய்விட்டு பாட ஆரம்பிக்கிறார். முதல்ல இதை கவனிக்கல அவர் மனைவி. அப்புறம் திடீர்னு என்னடா பாட்டு குரல் கேட்கறதே திரு டிவி சத்தத்தோட அப்படின்னு பார்க்கிறார். அவர் அவ ஹஸ்பண்ட் பாடின்னு இருக்கார் அந்த டிவியோட கூட சேர்ந்து. அப்படியே திகைச்சு நின்னுட்டார். அப்படியே இப்படி தொடர்ந்து ஒரு அவரையும் அறியாம அவர் ஒரு ஏழு எட்டு பாட்டுகள் பாடிட்டாராம். அப்பா எனக்கு குரல் வந்துடுத்தே அப்படின்னு பரவசமாறார். அப்பதான் அது வரைக்கும் தெரியல அப்படின்ட்டு அவளுக்கு அப்படியே என்ன ஒரு தாங்க முடியாத ஒரு சந்தோஷம், அளவிட முடியாத ஒரு சந்தோஷம். ஆச்சாரியாளுக்கு காணிக்க எடுத்து வச்சோம் இல்லையா, அதுதான் இந்த அற்புதம் அப்படின்னு அப்படி ஒரு சந்தோஷம், அப்படி ஒரு மகிழ்ச்சி அவளுக்கு. ஆச்சாரியால நினைச்சா எதுதான் நடக்காது அப்படிங்கிறதுக்கு நமக்கு நினைச்சா மட்டும் இல்லை, ஆத்மார்த்தமா ஆத்மார்த்தமா சரண்டர் ஆகணும். அதுதான் எப்பேற்பட்ட ஒரு அதிசயத்தை ஆச்சாரியால் நிகழ்த்தி இருக்கா இல்லையா. இன்னும் பல அதிசயங்களோட அடுத்த வாரம் உங்களை சந்திக்கிறேன். ஸ்ரீ சத்குரு பாகி. ஸ்ரீ சத்குருநாதா சரணம் சரணம். ஸ்ரீ சத்குருநாதா சரணம் சரணம்.